வணக்கம் உறவுகளே, இன்றைய ஹிஸ்டரியில் நாங்கள் பார்க்கக்கூடிய விடயம் பார்த்தீங்கன்னு சொன்னால், இந்த டல்வெல்லா கடற்கரை எங்கே இருக்குது, எப்படிப்பட்ட இடம் அப்படின்றத சுவாரஸ்யமாக பேச போகிறோம். தொடர்ச்சி அந்த காணொலியை பாருங்கள். கடற்கரையில் வந்து இடங்களை பொறுத்தவரை வந்து இலங்கையில் தெற்கு கடற்கரை அதன் அற்புத கடற்கரை மற்றும் அழகிய கடற்கரைக்கு வந்து புகழ் பெற்றது அப்படின்னு கூட சொல்லலாம். இப்பகுதியை வந்து அலங்கரிக்கும் பல கற்கள் மத்தியில் வந்து தல்வெல்ல கடற்கரை வந்து ஒரு அற்புதமான மற்றும் கட்டாயம் பார்க்க வேண்டிய ஒரு இடமாகவும் காணப்படுகிறது. அதாவது தல்வெல்ல கடற்கரையின் அதிசயங்கள், அதன் தனித்துவமான இடங்கள் பற்றி தான் நாங்கள் இன்றைக்கு பார்க்க போகிறோம். வாங்க. அதாவது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் சுற்றுலா பயணிகள் வந்து இதயங்களை கவர்ந்த ஒரு இடமாகவும் இது காணப்படுகிறது. உணவடனா பகுதியில் அமைந்துள்ள காலி மாவட்டம் தல்வெல்ல கடற்கரை வந்து அதன் அழகிய கடற்கரைகள் மற்றும் வசீகரிக்கும் சூழலுடன் வந்து அழைக்கிறது அப்படின்னு சொல்லலாம். இந்த கடற்கரைக்கு வந்து புகலிடம் கடற்கரை ஆர்வலர்களுக்கு வந்து ஒரு உண்மையான ஒரு சொர்க்கமாகவும் காணப்படும். இது வந்து பரபரப்பான நகர வாழ்க்கையில இருந்து அமைதியான மற்றும் அழகிய தப்பிக்கும் வாய்ப்பை வந்து வழங்குகிறது. இந்த வெப்பமண்டல ரத்தினத்தின் வந்து கவர்ச்சியையும் வந்து பார்க்கலாம் வாங்க. அதாவது காலி நகரத்தில் இருந்து 8 கிலோமீட்டர் தொலைவிலும் வந்து இலங்கையில் வந்து தலைநகரான கொழும்பிலிருந்து சுமார் 150 கிலோமீட்டர் தொலைவிலும் வந்து தல்வெல்ல கடற்கரை வந்து வசதியாக அமைந்துள்ளது அப்படின்னு சொல்லலாம். இந்த முக்கிய மையங்களுக்கு வந்து அருகாமையில் இருப்பதால் வந்து உள்ளூர் மற்றும் வெளிநாட்டு பயணிகளுக்கு எளிதாக வந்து அணுக முடியும். புகழ்பெற்ற இந்த உணவடுனா கடற்கரையிலிருந்து துக் துக் மூலம் வந்து 10 நிமிட பயணத்தில் வந்து இந்த மகிழ்ச்சிகரமான கடற்கரையை வந்து நீங்கள் அடையலாம் அப்படின்னு சொல்லிக்கிறேன். மற்றது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் வந்து தல்வெல்ல கடற்கரைக்கு வந்து பார்வையாளர்களை ஈர்க்கும் ஒரு தனித்துவமான ஈர்ப்பு பிரபலமான பனை மரம் கயிறு ஊஞ்சலும் இருக்கிறதாகவும் கூறப்படுகிறது. இந்த களிப்பூட்டும் செயல்பாடு வந்து பிரகாசமான டக்கைஸ் நீரின் மேல் வந்து ஆட உங்களை வந்து அனுமதிக்கிறது அப்படின்னு சொல்லலாம். மறக்க முடியாத நினைவுகளை வந்து உருவாக்குறது இந்த கடற்கரைக்கு போனீங்கன்னு சொன்னால் பிரமிக்க வைக்கும் கடலோர காட்சிகளுக்கு மத்தியில் வந்து ஆடும் சாகசம் வேடிக்கையாகவும் பரவசமாகவும் இருக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த செயற்பாட்டிற்கு வந்து கட்டணம் விதிக்கப்படுகிறது என்பதையும் நாங்கள் சொல்லிக்கொள்கிறோம். ஆனால் வந்து அனுபவமாகவும் இருக்கும், நல்லா என்ஜாய் பண்ணக்கூடிய மாதிரியும் இருக்கும். ஸோ இன்றைய தினம் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நாங்கள் வந்து டல்வெல்லா கடற்கரையை பற்றி பார்த்திருந்தோம். இந்த காணொலி உங்களுக்கும் பயனுள்ளதாக அமைஞ்சிருக்கும். நீங்களும் இந்த டல்வெல்லா கடற்கரையை போய் பாருங்கள், என்ஜாய் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி கோரிக்கொண்டு மற்றொரு கிறிஸ்டியனோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி.